பிரியமானவர்களே, இன்றைய ஒளியின் ஒலி மார்க் புஸ்தகம் பதிமூன்றாம் அதிகாரம் பதிமூணாவது வசனம். முடிவு பரியந்தம் நிலை நிற்பவனே ரட்சிக்கப்படுவான். விசுவாசத்தை விட்டுறாம கடைசி வரைக்கும் நம்ம நிலைச்சிருக்கணுங்க. நம்முடைய வாழ்க்கையில அசுத்தங்களை விலக்கி அருவருப்பான காரியங்களை நம்ம விட்டு அகற்றி பரிசுத்தமாக நம்முடைய ஆவி ஆத்மா சரீரத்துல நம்ம நிலைத்திருக்கணும். எல்லாராலும் பகைக்கப்படுவோம், துன்பப்படுத்தப்படுவோம். சாத்தான் பிரச்சனை மேல பிரச்சனை நம்மளுக்கு கொண்டு வந்துக்கிட்டே இருப்பான். நமக்கு ஏன் இப்படி நடக்குது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வரும். அவமானம், அசிங்கம், கேலி கிண்டல், ஏளனம், இதெல்லாம் நம்முடைய வாழ்க்கையில வரும். ஆனாலும் நம்ம கர்த்தர் மேல வைத்திருக்கிற விசுவாசத்தை விட்டுறாம தைரியமா இருங்க. ரட்சிப்பை இழந்து போகாதபடி இருங்க. முடி ஒரியந்த நிலை நிற்பவனே ரட்சிக்கப்படுவான். God bless you.